பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் நாலாவது வினா, ஒய் ஸ்கொயர் மைனஸ் நாலு x y equal to x square plus அஞ்சு என்ற வளைவரைக்கு எப்புள்ளிகளில் வரையப்படும் தொடுகோடு கிடைமட்டமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தீர்வு: வளைவரையின் சமன்பாடு ஒய் ஸ்கொயர் மைனஸ் நாலு x y equal to x square plus அஞ்சு. இதை எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாம். எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் ஐ பொறுத்து வகையிட என்ன வரும்? ஒய் ஸ்கொயரோட வகையீடு டூ ஒய், ஒய்யை எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் ஒய் டேஷ் மைனஸ் நாலு இன்ட்டு எக்ஸ் ஒய்னு இரண்டு சார்புகளினுடைய பெருக்கல் இருக்குது. இதை யூ இதை வின்னு வச்சுக்கலாம். ஸோ வகையிடலுக்கான பெருக்கல் சூத்திரம். ஸோ எக்ஸை அப்படியே வச்சுக்கிட்டு ஒய்யை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஒய் டேஷ் ப்ளஸ் ஒய்யை அப்படியே வச்சுக்கிட்டு எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஒன்று ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயரோட வகையீடு டூ எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு கான்ஸ்டன்ட்டு, அதனால் வகையீடு ஜீரோ. இப்போ என்ன வருது அப்படின்னா டூ ஒய் ஒய் டேஷ் நாலு உள்ள பிரிக்கலாம், மைனஸ் நாலு x y dash plus minus நாலு உள்ளே போச்சுன்னா மைனஸ் நாலு y equal to two x. இந்த ரெண்டு டேர்ம்லையும் ஒய் டேஷ் நம்ம எடுத்துக்கலாம். ஒய் டேஷ் பொதுவாக எடுத்துட்டா டூ ஒய் மைனஸ் நாலு எக்ஸு ஈக்குவல் டு இந்த ப்ள மைனஸ் நாலு ஒய் எந்த போச்சுன்னா ப்ளஸ் நாலு ஒய் ஆயிரும். டூ எக்ஸ் ப்ளஸ் நாலு ஒய். இப்போ நம்மளுக்கு வேண்டியது ஒய் டேஷ் தானே. ஒய் டேஷ்ங்கிறது என்ன? டூ எக்ஸ் ப்ளஸ் நாலு y by two y minus நாலு எக்ஸ். ஒய் டேஷ் அப்படிங்கிறது டிஒய் பை டிஎக்ஸ் இல்லையா? அதுதான் நம்ம தொடுகோட்டினுடைய சாய்வு. இதுதான் நம்ம தொடுகோட்டினுடைய சாய்வு. இந்த வளைவரையினுடைய தொடுகோட்டின் சாய்வு இதுதான் ஒய் டேஷ். இதை நம்ம எம் அப்படின்னு சொல்லிடலாம். இதை தொடுகோட்டினுடைய சாய்வை எம்னு சொல்லிடலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த வளைவரையினுடைய தொடுகோடு கிடைமட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிடைமட்டமாக இருக்கும்னா அது எந்த புள்ளின்னு கேட்குறாங்க. அப்போது தொடுகோடு தொடுகோடு கிடைமட்டமாக இருக்குன்னா அதனுடைய சாய்வு என்ன வரும் அப்படின்னு பார்த்தா ஜீரோ. இது எப்படிங்க அப்படின்னு கேட்டால், ஒரு நேர்கோடு கிடைமட்டமாக இருக்குது அப்படின்னாவே அதனுடைய சமன்பாடு ஒய் ஈக்குவல் டு கான்ஸ்டன்ட். இதனுடைய வகையீடு என்ன வரும்? ஒய் டேஷ் வந்து ஜீரோ. அப்போது இந்த நேர்கோட்டினுடைய சாய்வு என்ன? ஜீரோ அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். So m equal to zero. தொடுகோட்டினுடைய சாய்வு எம் ஜீரோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதான் நம்ம வளைவரையிலிருந்து நம்மளுக்கு கிடைத்த சாய்வு. கிடைமட்டமாக இருந்தால் ஜீரோ என்பது நமக்கு தெரிந்த ரிசல்ட்டு. ஸோ இதிலிருந்து நம்ம என்ன செய்யலாம்? தொடுகோட்டினுடைய சாய்வை ஜீரோவுக்கு சமப்படுத்திக்கலாம். தேர்ஃபோர் தேர்ஃபோர் சாய்வுங்கிறது என்ன? Two x plus four y by two y minus நாலு எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஒரு பின்ன வடிவிலான சார்பு ஜீரோ ஆகுது அப்படின்னா பகுதியை தான் ஜீரோவுக்கு சமப்படுத்தணும். Two x plus four y equal to zero. ரெண்டால் வகுத்துட்டோம்னா x plus X plus two y equal to zero. இதிலிருந்து எக்ஸ் ஈக்குவல் டு என்ன சொல்லிடலாம்? மைனஸ் டூ ஒய் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ x equal to minus two y அப்படின்னு நம்ம வளைவரை இருக்கு இல்லையா, இந்த வளைவரையில் பிரதிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? ஒய் வேல்யூ கிடைச்சிரும். எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் டூ ஒய்னு சமன்பாடு ஒன்றில் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். சமன்பாடு ஒன்றில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் டூ ஒய் ரீப்ளேஸ் பண்ணலாம். ஒய் ஸ்கொயர் மைனஸ் நாலு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் டூ ஒய் அப்புறம் into y equal to x square plus x ஸ்கொயருக்கு பதிலாக minus two y whole square plus அஞ்சு அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ என்ன வருது? Y square minus minus into minus plus நாலு ரெண்டு எட்டு y into y y square equal to equal to minus two square பண்ணால் இதுவும் நாலு ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு. எல்லாமே ஒய் ஸ்கொயர் டேர்ம் தான். லெஃப்ட் சைடில் கொண்டு வந்துடலாம். இது ஒரு ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு ஒய் ஸ்கொயர் என்ன வருது? ஒன்பது ஒய் ஸ்கொயர். இந்த பக்கம் மைனஸ் நாலு ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு அஞ்சு. ஒன்பது மைனஸ் நாலு அஞ்சு ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு அஞ்சு. ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன்று. Y equal to plus or minus ஒன்று. ரூட் எடுத்தோம்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று. அப்போ ஒய் ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னா ஒய் ஈக்குவல் டு ஒன்று எனில் எக்ஸ் நம்ம என்னென்னு சொன்னோம், இங்கே இங்கே தான் நம்ம கண்டுபிடிச்சோம் x equal to minus two y. இது ரெண்டுன்னு வச்சுக்கலாம். ரெண்டில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா சமன்பாடு ரெண்டு implies x equal to minus two. அதே மாதிரி ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று எனில் சமன்பாடு ரெண்டில் பிரதிட்டிங்கன்னா சமன்பாடு ரெண்டு implies x equal to minus ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு. அப்போது நம்மளுக்கு ரெண்டு தொடுபுள்ளிகள் கிடைக்குது. தேர்ஃபோர் தொடுபுள்ளிகள் ஒன்று வந்து மைனஸ் ரெண்டு கமா ஒன்று, இன்னொன்று வந்து ப்ளஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்று. இந்த ரெண்டு புள்ளிகளில் வரையக்கூடிய தொடுகோடு, இந்த வளைவரைக்கு இந்த ரெண்டு புள்ளிகளில் வரையக்கூடிய தொடுகோடு எப்படி இருக்கும்? கிடைமட்டமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.